என் பெயர் முகிலன். நான் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். சொர்க்கபள்ளி கைலாசபுரம், மதுரை மாவட்டம். நான் ஆத்திச்சூடி சொல்ல போகின்றேன். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆகுவது சினம், இயல்வது கதவை, ஈவது விளக்கே, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடே, என்னெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியை, அவ்வியம் பேசேல், அக்கஞ் சுருக்கேல், கன்று ஒன்று சொல்லேல், நெப்போல் வளை, சனி நீராடு, நயம் பர உரை, இடம் பர விழுது, இணக்கமறிந்து இரங்கு, தந்தை தாய் பின் நன்றி மறவேல், பருவத்தை பரிசை மண் பறித்து உண்ணில், இரவம் மாடில் மண் பறித்து உண்ணில், அரவம் மாடில் அயம்பஞ்சு துகில், இரவம் மாடில் மண் பறித்து உண்ணில், இளமைகள் நன்றி மறவேல். நன்றி.